வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். காலச்சக்கரத்தின் நான்காவது ராசியாக கடகராசியை பத்தி தெரிஞ்சுக்க இந்த வீடியோ பதிவில் போட்டிருக்கோங்க. தொடர்ந்து மேஷம், ரிஷபம், மிதுனம் ராசிக்கான பொது பலன்கள், அவங்களுடைய குணாதிசயங்கள், வாழ்க்கை பயணம், தொழில், ஆரோக்கியம், நிதி நிலவரம் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. அந்த ராசியை சேர்ந்தவங்களா இருந்தாங்கன்னா நம்மளால் முடிஞ்ச ஒரு சிறு உதவி இல்லைங்களா, நம்மளால் முடிஞ்சது இன்னைக்கு வந்து நம்மளால் என்ன உதவி செய்ய முடியுமோ மற்றவங்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. ஏன்னா நாளைக்கு என்ன நடக்கும், நாளைக்கு என்ன நடக்க போகுது நம்ம பிளானிங் மட்டும் தான் வைக்க போகிறோம். ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறது யாருது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளை படைத்த கடவுள். அதனால் இன்னைக்கு இந்த பொழுது, இந்த நிமிஷம் நம்மளுக்கு, அந்த நிமிஷத்தை நம்ம வந்து ரொம்ப பயனுள்ளதாக மாற்றிட்டோன்னா அதுக்கப்புறம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடவுள் வந்து நமக்கு ஏற்ற மாதிரி அமைச்சு கொடுத்துருவார். அதனால் ஒவ்வொரு நிமிஷமும் வந்து பார்த்திங்கன்னா நமக்காகவும் நம்மை சுற்றி உள்ளவர்களுக்காகவும் நம்ம வந்து அர்ப்பணிக்கும் போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வந்து மென்மேலும் உயரும் அப்படின்றது நிசப்தமான உண்மை. அது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா உதவி செய்பவர்கள், உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கவங்களுக்கு நன்றாக தெரியும். அவங்க வந்து நல்லா வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து உணர்ந்திருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச முயற்சி, இந்த இந்த பொழுது என்கிட்ட இருக்குது, இந்த பொழுதில் எனக்கு வந்து நாலு பேருக்கு நல்லது செய்ய முடியும்னா கண்டிப்பாக செஞ்சுட்டணும். நாளைக்கு நமக்கு நாற்பது பேரோட உய உதவி தேவைப்படலாம். இந்த நாலு பேர் உத உதவியை வந்து செஞ்சதுக்கான பலன் கடவுள் வந்து நாற்பது பேரை உதவி வந்து செய்ய வைப்பார். நாளைக்கு என்ன நிலவரம்ன்றது நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா, அதுக்காக தான். ஸோ இது வந்து பொதுவான கருத்து, என்னுடைய கருத்து. Welcome to Arunsharmi channel. கடகராசி அன்பர்களுடைய அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திர பகவான். மனசை, அதாவது மனதை வந்து ஆளக்கூடியவராகவும் மனோகரகன் என்று அழைக்கப்படுபவர் தான் இந்த கடகராசியினுடைய அதிபதி. சின்னம் என்னன்னு கேட்டிங்கன்னா பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம், குழந்தை கூட சொல்லிடும் நண்டு அப்படின்னு சொல்லிட்டு. சந்திரனுடைய அதிபதியா இருக்கிறதால இவங்கெல்லாம் வந்து, அதாவது கடகராசி அன்பர்கள் எப்பேற்பட்டவங்களா இருப்பாங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. சட்டுன்னு கோபம் வந்துடும், சட்டுன்னு கோச்சிப்பாங்க, சட்டுன்னு சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரியான குழந்தை குணம் உடையவர்கள் தான் இந்த கடகராசி அன்பர்கள். அன்பானவர்களாகவும் இருப்பாங்க. ஆனால் மனதளவில் இவங்க சட்டுன்னு உணர்ச்சி வசப்படுறாங்களே, இவங்க வந்து ரொம்ப வீக்கு அப்படின்னு நம்ம வந்து தப்பு கணக்கு போட முடியாது. இவங்க வந்து மனசளவில் வந்து ரொம்ப பலமாக இருப்பாங்க, சரிங்களா. அவங்களுடைய நட்சத்திரம் என்ன மாதிரியான நட்சத்திரம் கொண்ட கடகராசி அன்பர்கள் கேட்டிங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரத்தை கொண்ட கடகராசி அன்பர்கள். இவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அவங்களுடைய பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், உங்களுடைய ஆஃபீஸ் சர்க்கிளில் இருக்கலாம், இல்லை ஃபேமிலி சர்க்கிளில் இருக்கலாம். கண்டிப்பாக அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் ஒரு புடி நம்மளால் என்ன செய்ய முடியுமோ நம்மளால் இயன்றதை செய்யலாம் இல்லைங்களா? இல்லை இந்த வீடியோவை கேட்டுட்டு இருக்க நீங்களாக கூட கடகராசியாக இருக்கலாம். உங்கள் குணங்களை நீங்களே வந்து அலசி ஆராய்ஞ்சிக்கலாம், எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு, பொருத்தமாக இருக்குது அப்படின்றது கண்டிப்பாக பொருத்தமாக இருக்கும். குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நற்குணங்களை பெற்றிருப்பர். கடகராசியா அன்பர்களாக இருந்தீங்கன்னா நற்குணங்களை பெற்றிருப்பர். அமைதியானவராகவும் நல்ல ஆசானாகவும் ஒழுக்கமானவராகவும் இருப்பவர்கள் தான் இந்த கடகராசி அன்பர்கள். மனித நேயம் கொண்டவராக இருப்பர். தாயின் குணங்களாக வளர்ப்பு, விட்டு கொடுத்தல், தியாகம் குணங்கள் இவரிடம் இருக்கும். அதாவது ஒரு தாய்க்கு தான் அவங்களுடைய குழந்தைக்கு வந்து நல்லா வளர்க்கணும், நல்ல ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்க எது கேட்டாலும் விட்டு கொடுக்கணும், ஒரு தியாகம் பண்ணணும். நம்ம குழந்தை தானே, நமக்கு குழந்தைக்காக தியாகம் பண்றதுல என்ன இருக்குன்னு நினைப்பாங்க. ஆனா இந்த கடகராசி அன்பர்களா இருந்தாங்கன்னா தாயுள்ளம் கொண்டவர்களா இருப்பாங்க. எல்லோருக்கிடமும், அவர்களை சேர்ந்த எல்லோரிடமும் தாயுள்ளம் கொண்டவராக இருப்பவர்கள் தான் இந்த கடகராசி அன்பர்கள். கருணை, உதவும் மனப்பான்மை கொண்டவர். எதையும் மறைக்காமல் உள்ளதை உள்ளபடி பேசுவர். வாழ்க்கை பற்றிய தனி சித்தானந்தத்தை வகுத்து அதன்படி வாழ்பவர்கள் தான் இந்த கடகராசி அன்பர்கள். எப்படிப்பட்ட ஒரு குணம் கேட்டிங்கன்னா, நவீன உலகத்துக்கு ஏற்ப தன்னை தானே மாற்றிக்கொள்வர். அதாவது அந்த காலத்துல இருக்கிற மாதிரியும் பேச தெரியும், இந்த காலத்துல அட்வான்ஸ் டெக்னாலஜி மாதிரியும் பேச தெரியும். அப்பேற்பட்டவங்க தான் கடகராசி அன்பர்கள். குழந்தைகளுக்கு இணையாக பழகும் ஆற்றல் பெற்றவர். யாரிடமும் எளிதில் மோதல் போக்கை கடைபிடிக்க மாட்டாங்க. இவங்களிடம் வந்து ஒரு பெரிய குறை, மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதோட அந்த மைனஸும் அதுதான், ப்ளஸ்ஸும் அதான். என்னன்னா பிடிவாத குணம் ஜாஸ்தியா இருக்கும். அந்த பிடிவாத குணம் வந்து ஒரு செயல்ல இறங்கிட்டாங்கன்னா அதை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. அது ஒரு ப்ளஸ்ஸு. ஆனா அதே பிடிவாத குணம் மைனஸ்லையும் கொண்டு போய் விட்டுடும். ஸோ அதை கொஞ்சம் அவங்க பேலன்ஸ் பண்ணணும். அதிகமாக பயணம் செய்ய விரும்புவார்கள். நண்டு உடைய சின்னம்ன்றதால நிறைய டிராவல் பண்ணணும்னு நினைப்பாங்க. அது ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. ராசியின் அடையாளம் நண்டு. ஸோ நீர்வாழ் உயிரினம் என்பதால் பெரும்பாலும் நீர்வழி பகுதிகளை அதிகமாக விரும்புவார்கள். அதாவது அந்த சைடு, அந்த தண்ணி நோக்கியான டிராவலிங் அந்த மாதிரி அந்தந்த சைடில் வந்து போகிறதுன்றது ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. ஸோ அதிகமாக உணர்ச்சி வசப்படுவதோடு சபலம், அதாவது இது ஒரு பெரிய நெகட்டிவ் பாயிண்ட். இவங்களுக்கு நிறைய உணர்ச்சி வசப்படுறாங்க, அப்போ கண்டிப்பாக சபலம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ முடிவில் வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நிலைத்தன்மை இல்லாத மனநிலை கொண்டவர்கள் தான் இந்த கடகராசி அன்பர்கள். இது வந்து ஒரு மைனஸ், அதை அவங்க கரெக்ட் பண்ணிக்கணும். கரெக்டான ஒரு வழி பாதையில் போகணும். இவரிடம் கலை படைப்பு திறன் அதிகம் இருக்கும். ஸோ அது ரிலேட்டடாக வந்து அவங்களுடைய வேலைகள் நிமித்தமாக கொண்டு போனாங்கன்னா நல்லா வளர்ச்சி அடையலாம்.
தியாக திருமணின்னு சொல்லுவாங்க, ஒரு பட்டமே கொடுக்கலாம். அதாவது அதிக அளவில் சென்டிமெண்ட் பார்ப்பவர்கள் தாங்க இந்த கடகராசி என்பர்கள். ஸோ அதனால இவங்களுக்கு பேரே பட்டமே கொடுத்துருவாங்க, தியாக திருமணி அப்படின்னு சொல்லிட்டு. தெய்வ பக்தி, பெரியவர்கள் மீது மரியாதை, குழந்தைகள் மீது அன்பு, சமூகத்தின் மீதான பயம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைஞ்சிருக்கும். பெரிய தியாகிகள்னு ஒரு பட்டம் கொடுத்துருவாங்க. அந்நியருக்காக, அதாவது யாரோ ஒருத்தவங்களுக்காக கூட தியாகம் பண்ணக்கூடியவர்கள் தான் இந்த கடகராசி அன்பர்கள். இந்த கடகராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தியாகிகள் மட்டும் கிடையாதுங்க, ரொம்ப பாசக்கார பிள்ளைங்களா இருப்பாங்க. பாசக்காரர்கள், பாசத்துக்கும் பழக்கத்துக்கும் உயிரையே கொடுப்பாங்க. குரலை ஒசத்தி கூட பேச தெரியாதுங்க, அவ்வளோ சாஃப்டானவங்க. ஆனால் அவங்களோட கருத்தை வந்து உறுதியாக சொல்லுவாங்க, சாஃப்டாக சொல்லுவாங்க, ஆனால் ஸ்ட்ராங்காக சொல்லுவாங்க. அவங்க சொன்னா சொன்னது தான், அதை வந்து அந்த படைச்ச பிரம்மனால கூட மாற்ற முடியாது. அதை மாதிரி வந்து அவங்க சொல்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிருப்பாங்க. ஆனால் வந்து சத்தம் போட்டு பேச தெரியாது இவங்களுக்கு. திடீர்னு கோவிச்சுட்டு ரொம்ப நாட்கள், பல நாட்கள், ஏன் பல மாதங்கள், ஏன் பல ஆண்டுகள் கூட வந்து பேசாமல் இருப்பாங்க. அவ்வளோ ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், அவ்வளோ சென்சிட்டிவான ஆள். கோபத்தை கூட அமைதியாக தான் அவங்களுக்கு காட்ட தெரியும் தவிர தவிர அடித்தடியிலலாம் இறங்க மாட்டாங்க. சின்ன விஷயத்தை கூட ரொம்ப சென்சிட்டிவாக வந்து கோச்சிப்பாங்க. ஆனால் பழகுறது ப அதனால இந்த மாதிரி ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறதால பழகுறது ரொம்ப கஷ்டங்க இவங்க கூட. இவ்வளோ சென்சிட்டிவாக இருந்தால் பழகிறதுக்கு யாருமே கொஞ்சம் யோசிப்பாங்க, திடீர்னு கோச்சிக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பழகுறது ரொம்ப சிரமமான காரியம், அவங்கள ஈஸியாக புரிஞ்சிக்கவே முடியாது. அது ஒரு பெரிய நெகட்டிவ் பாயிண்ட், கண்டிப்பாக அவங்க மாற்றிக்கணும். சட்டுன்னு ஒட்டி கொண்டுவா ஒட்டிப்பாங்க. அதே மாதிரி உயிருக்கு உயிராக வந்து பழகுவாங்க. பழகி பழகிட்டு அவங்கள வந்து பிரிஞ்சு போனாங்கன்னா அதை அவங்களால தாங்கிக்கவே முடியாது. அதாவது சீக்கிரமாக ஒட்டிக்கவும் மாட்டாங்க. அப்படி இன்கேஸ் ஒட்டிக்கிட்டாங்கன்னா அவங்கள வந்து பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரியான ஒரு குணம் கொண்டவர்கள் தான் கடகராசி அன்பர்கள். அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்காரங்கள் எப்படி இருப்பாங்கன்னா, பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் பழக தெரியாது. மிதுன ராசிக்காரர்கள் அப்படிதான் பழகுவாங்க. ஆனா இந்த கடகராசி அன்பர்களுக்கு வந்து அந்த மாதிரி பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் பழகவும் தெரியாது, பேசவும் தெரியாது. அதுக்கு அவங்க டிஸ்டன்ஸ்லேயே இருந்துருவாங்க. ஸோ எப்படி பழகுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய உடல், பொருள், ஆவி, நத்தம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முழு ஆத்ம ஈடுபாடுடன் பழகக்கூடியவர்கள் தான். பழகுனா முழு ஈடுபாடுடன் பழகக்கூடியவர்கள் தான் கடகராசி அன்பர்கள். ஸோ அவங்க வந்து அவங்கள பழகிட்டாங்கன்னா உயிருக்கு உயிராக இருப்பாங்க. இந்த மாதிரியான குணாதிசயங்கள் கொண்டவர்கள் தான் கடகராசி அன்பர்கள். அடுத்ததாக அவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். கடகராசி அன்பர்களா இருந்தீங்கன்னா எப்பேற்பட்ட குணம் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய சொல்லிட்டோம். இது அவங்களோட வாழ்க்கை பயணம் அதை நோக்கி தான் வந்து போகுது. என்னன்னா சத்தம் போட்டு சிரிக்கவும் தெரியாது, சத்தம் போட்டு அழவும் கூட தெரியாது. தெரியாதுன்னு கிடையாது, அது ஒரு தயக்கம், தயக்கமா இருக்கும். ஐயோ யாராவது என்ன நினச்சிடுவாங்களோ, நம்ம சிரிச்சா யாராவது என்ன சொல்லிடுவாங்களோ, அழுதா என்ன நினச்சிடுவாங்களோ அப்படின்ற ஒரு உணர்ச்சியிலேயே அவங்க வந்து உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் தான். ஆனால் வந்து அதை வந்து வெளிப்படுத்த மாட்டாங்க.
காமெடி சீன் வந்தால் கூட அந்த சிரிப்பு சத்தம் வந்து கேட்கறதுக்கு அவங்க சைட்லேருந்து வராது, சத்தமே வராது, அப்படியே கம்முன்னு உட்காந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான ஆளு தான் கடகராசி அன்பர்கள். சிக்கலான காலகட்டத்தில் கூட உறுதியாக முடிவெடுத்து பொறுமையாக திறமையாக செயல்படுபவர்கள் தான் கடகராசி அன்பர்கள். குருவின் ராசியான தனுசு, மீனம் இந்த மாதிரியான ராசிக்காரர்கள் வந்து பழகுவதற்கு திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ரெண்டு ராசிக்காரர்களை வந்து சேர்ந்தவங்களா நீங்க வந்து திருமணம் செஞ்சு வச்சீங்கன்னா, அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும், நிறைய நாள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தனுசு, மீனம் இவங்க ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா குருவோட ராசி. ஸோ இவங்க வந்து சந்திரனோட ராசி. ரெண்டுமே வந்து இணக்கம் செஞ்சால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சந்திர யோகம் ஏற்படும். ஸோ கண்டிப்பாக வந்து நல்லா வந்து ஒத்து போவோம் இவங்க ரெண்டு பேருக்கும். மேற்படி திருமணம் செய்து வைக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருந்தீங்கன்னா ஜாதக கட்ட அமைப்பு எப்படி இருக்குது, அது மற்ற பலன்கள் எல்லாம் பார்த்து மேட்ச் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நார்மலாக ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், ஒரு நபர் கூட நம்ம ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், நம்ம பேசுறதுக்கும் பழகிறதுக்கும் அவங்க கரெக்டாக இருக்கிறாங்களா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு உதாரணம். ஸோ கண்டிப்பாக தனுசு மீனமாக இருந்தால் உங்களுக்கு நல்லா ஒத்து போகுங்க. அடுத்தது வந்து கேட்டிங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் நம்ம வந்து முழுமையாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா பொறுப்புணர்ச்சி. அதாவது இவங்களுக்கு என்ன மாதிரியான பொறுப்புணர்ச்சி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூத்தவராக இருந்தாங்கன்னா இளைய சகோதரர்களுக்கு திருமணம் செய்துவிட்டு அந்த கடமையை வந்து முடிச்சிட்டு அந்த குடும்ப கடமைகள்லாம் முடிச்சிட்டு தான் தன்னுடைய திருமணத்தை பற்றி யோசிக்கக்கூடிய நபர்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதாவது இவங்களுக்கு வந்து நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்புணர்ச்சின்றது ரொம்ப ஜாஸ்தி. இதில் இவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தால் உயிரையே கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஸோ குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயில், உங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்க விரும்புவர். அதாவது குடும்பத்தில் இருக்கிறதுக்கு தான் ரொம்ப வந்து பிரியப்படுவாங்க. தன் வீடு, தன் கடை, தன் தொழிற்சாலை, குடும்பம் சார்ந்த தொழிலை விரும்புவர் தான் இந்த கடகராசி அன்பர்கள். மிகுந்த பொசசிவாக இருப்பாங்க. ரொம்ப பொசசிவ், ஓவர் பொசசிவாக இருந்தாலும் ரொம்ப கஷ்டம் தாங்க. ஸோ திருமணம் செய்தவர்கள் தான் ரொம்ப பாடாப்படுவார்கள். ரொம்ப பொசசிவாக இருந்தால் ரொம்ப, அதாவது லவ் இருந்தால் ரொம்ப வந்து கஷ்டம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி தன்னை பற்றி குறைவாக மதிப்பிட்டு தன்னைத்தானே நொந்து கொண்டு சுய இரக்கம், சுய பச்சதாபம், அழுகை, புலம்பல், மனக்குமுறல் என்று வாழ்வவர்கள் தான் கடகராசி அன்பர்கள். ஸோ எதிர்பார்ப்பு, இவங்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பாராட்டணும்னு எதிர்பார்ப்பாங்க. யாராக இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்கள வந்து பாராட்டணும்னு நினைப்பாங்க. ஒரு வாட்டி சொன்னால் பத்தாது, ரெண்டு மூணு வாட்டி சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி அவங்கள வந்து பேம்பர் பண்ணிகிட்டே இருக்கணும், கொஞ்சிட்டே இருக்கணும். சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் கொஞ்சணும்னு எதிர்பார்ப்பாங்க. எல்லா விதத்துல எந்த விதத்துலலாம் அன்பு செலுத்த முடியுமோ அந்த விதத்துல அன்பு செலுத்தணும் அப்படின்னு அவங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கட்டும்.
எதிர்பார்ப்பாக இருக்கும். பெண்கள் சேர்ந்தவங்களாக இருந்தால், அதாவது கடகராசி பெண்களாக இருந்தாங்கன்னா வெளி வேலைக்கு செல்ல விரும்ப மாட்டார்கள். வீட்டிலேயே என்ன செய்ய முடியும் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. என்ன தொழில் செய்ய முடியுமோ அதை வந்து ரொம்ப நேர்த்தியாகவும் அழகாகவும் திறமையாகவும் பொறுமையாகவும் செய்பவர்கள் தான் இந்த கடகராசி அன்பர்கள். பொறுப்புகளை விரும்பி சுமப்பவர்கள் தான் இந்த கடகராசி அன்பர்கள். பொறுப்புனா ஃபஸ்ட்டு வந்து நிற்பாங்க, எடுத்து சொருகிட்டு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை தானே வந்து செதுக்கி அந்த பொறுப்புகளை வந்து ரொம்ப அமோகமாக முடிச்சு வைப்பாங்க. தன்னுடைய துணைவருக்கு நிழலை தருபவர்களாக இருப்பாங்க, உபத்திரம் த தருபவராக இருக்கவே மாட்டாங்க. நல்ல ஒரு நிழலை, நல்ல ஒரு பாதுகாப்பான சூழலை வந்து உருவாக்கி தருவாங்க. பிரிக்க முடியாத ஜோடியாக இருப்பார்கள். கடகராசி அன்பர்களை மட்டும் கல்யாணம் பண்ணவங்க ரொம்ப ஓவர் பொசசிவ்லேயும் அஃபெக்ட் அஃபெக்ட் ஆவாங்க. அதே மாதிரி யாராலையும் வந்து பொறாமப்படுற அளவுக்கு ரொம்ப பிடிக்க முடியாத ஜோடியாக வந்து இருப்பாங்க. சிறந்த வாழ்க்கை துணைவர்களாக ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிளாக வந்து இவங்க நிறைய பேர் முன்னாடி வந்து வாழ்ந்து காப்பா காமிப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான குடும்ப சூழலை கொண்டவர்கள் தான் கடகராசி. அடுத்ததாக தொழில் பார்க்கலாம். தொழில் வந்து எந்த மாதிரியான தொழில் செஞ்சால் இவங்க வந்து நல்லா ஜொலிக்க முடியுன்றதை பற்றி முதல்ல பார்த்துடலாம். குடும்பத்தை வந்து நம்ம நிறைய பார்த்துட்டோம். அதாவது உடன் பிறந்தவர்கள் மீது ரொம்ப அக்கறையாக இருப்பாங்க, நல்வாழ்வு, அவங்களோட மகிழ்ச்சிக்காக போராடுவாங்க, உடன் பிறந்தவர்கள் வந்து பொக்கிஷமாக பாதுகாப்பாங்கன்னு எல்லாம் பார்த்துட்டோம். அவங்களோட தொழில் வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் முழு மனதுடன் ஈடுபட முடியும். அவங்களால பொறுப்புகளை வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சுடுவாங்க. விடாமுயற்சியோட செயல்படுபவர்கள் தான் இந்த கடகராசி அன்பர்கள். எந்த தொழில் செஞ்சால் ஜொலிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா எழுத்தாளர்கள், மரைன் பொறியாளர்கள், புத்தக வியாபாரிகள், பழைய புத்தகம் வந்து விற்பனை செஞ்சவங்க செய்கிறவங்க, அரசியல்வாதிகள், டெய்லர், உணவு கடை நடத்துபவர்கள், நர்ஸு, ஆயாக்கள், சமையல்காரர்கள், கவிஞர்கள், இந்த மாதிரியான துறைகளில் அவங்க ஈடுபட்டாங்கன்னா நல்லா பிரகாசிக்க முடியும், நல்லா ஜொலிக்க முடியும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செய்கிற இடத்துல, அதாவது பணி செய்கிற இடத்துல சக ஊழியர்களுடைய செயலாலும் வார்த்தையாலும் நல்ல ஒரு உறவை வந்து ஏற்படுத்தி கொள்வாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துல எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் டென்ஷன், ஐயோ இந்த வேலையை விட்டு ஓடிடலாமான்னு இருக்கும். அப்படிலாம் கிடையாது. ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழலை வந்து உருவாக்கி கொள்பவர்கள் தான் இந்த கடகராசி அன்பர்கள். இந்த மாதிரியான தொழில் செஞ்சால் ஜொலிக்க முடியுன்றதை நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். அடுத்ததாக கலை, எழுத்து, பேச்சு இந்த மாதிரியான துறைகளில் வந்து ஈடுபட்டாங்கன்னா சிறப்பான வெற்றி பெறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இவங்க நண்டு, உங்களுடைய சின்னம் வந்து நண்டுன்றதால நீர் தொடர்பான வேலைகளை வந்து ஈடுபட்டாங்கன்னா நிறைய வெற்றி வந்து எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி அரசு பணி வந்து இவங்க எதிர்பார்த்தாங்கன்னா சட்டம், இராணுவம், காவல், தீயணைப்பு இந்த மாதிரியான வேலை அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விவசாயம், விவசாயம் தொடர்பான தொழில்கள், அதாவது அந்த விதை விற்கிறது, இல்லை நாற்று செடி விற்கிறது, ஸோ நிறைய இருக்குது. விவசாயம் ரிலேட்டடாக நிறைய இருக்குது.
ஸோ அந்த மாதிரியான தொழில்கள் ஈடுபடலாம். சமையல், மண் மண் பாண்டங்கள் செய்கிறது, இரும்பு சுரங்க தொழில்கள், மருத்துவம்ல வந்து அறுவை சிகிச்சை நிபுணராக வந்து வேலை செய்கிறது, விளையாட்டுத்துறை, பொறியியல் துறை சார்ந்த பணி, சமையல் கலை, உணவு தொடர்பான தொழில், வீட்டு உபயோகப் பொருள், காகித தொழில், நீர் தொடர்பான தொழிலெலாம் வந்து ஈடுபட்டாங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். ஸோ கடகராசி அன்பர்கள், எந்த மாதிரியான தொழில் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணால் நல்லா மென்மேலும் வளர்ச்சி அடையலான்றதை கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த தொழிலை நீங்கள் தேர்ந்தெடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் மென்மேலும் வளர்ச்சி அடைய Arunsharmi channel சார்பாக நாங்கள் வாழ்த்துறோம். அதிர்ஷ்டமான நிறங்கள் என்னன்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். வெள்ளை, வெள்ளி, நல்ல வெள்ளி, அதாவது வெள்ளி பொருள் எப்படி இருக்கும் அந்த ஒரு நிறம், வெளிர் நீலம், மஞ்சள், கடல் பச்சை, இந்த மாதிரியான கலர் வந்து நீங்கள் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய வண்ணங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை முறையில் பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக நிதி நிதி நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேரத்தில் ரெண்டு தொழிலை பார்க்குற ஒரு அம்சம் வந்து இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்குது. ஸோ புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மனைவி பெயரில் நிறுவனங்களை வந்து தொடங்குறது ஒரு ஏற்றம் தரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். வணிக நிறுவனம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக திருப்பதி ஏழுமலையான் படம் வந்து வச்சுக்கோங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி திருப்பதிக்கு போயிட்டு வாங்க, நல்ல திருப்பங்கள் வந்து உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் இருக்கணும்னு நினைப்பீங்க. அதனால் ரொம்ப செக்யூர்டாகவும் ரொம்ப ரொம்ப அதாவது கஷ்டப்படக்கூடாது, நம்ம சேமித்து வச்சு நம்மளுடைய லைஃப்பை வந்து நல்லா லீட் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர் தான் கடகராசி அவர்கள் அன்பர்கள். அது மட்டும் இல்லை, நல்ல கடின உழைப்பாளி, அந்த சேமிக்க சேமித்து வச்ச பணத்தை வந்து நல்லா வந்து என்ஜாய் பண்ணுற அந்த ஒரு தருணம் வந்து உங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி அது நல்லா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க இல்லைங்களா, சேமித்து வச்சதை இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அந்த இன்வெஸ்ட் பண்ணுற அந்த வளர்ச்சியை பார்த்து ஒரு மகிழக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. உங்களுக்காக தனியாக எதுவுமே நீங்கள் செலவு பண்ணிக்க மாட்டீங்க. உங்களை சுற்றி உள்ளவங்களுக்காகவே உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், உங்களுடைய நண்பர்கள், அவங்களுக்கு ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செய்யணும் அப்படின்றது தான் உங்களுடைய எண்ணமாக இருக்கட்டும். உங்களுக்காக தனியாக நீங்கள் எதுவுமே வந்து செலவு பண்ணிக்க மாட்டீங்க. ஆனால் கண்டிப்பாக சேவ் பண்ணி வைப்பீங்க. உங்களுடைய வருமானத்துலேருந்து கண்டிப்பாக உங்களுடைய சேவிங்ஸுன்றது கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வெளியில் வந்து ட்ராவல் பண்ணுறது, அதாவது ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ இல்லை வந்து ஃபேமிலி கூடயோ வந்து ட்ராவல் பண்ணுறதுன்றது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு வந்து செலவு பண்ணுவீங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும், என்னென்னா சேவ் பண்ணுறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க, ஃப்ரெண்ட்ஸோ யாரோ வந்து ஃபேமிலி மெம்பர்ஸோ கேட்குறாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு கஷ்ட நிலமையில வந்து கொடுத்து உதவி க பண்ணக்கூடிய ஒரு நபர்களாக கடகராசி அன்பர்கள் இருப்பீங்க. அது ஒரு நல்ல விஷயம். ஆனால் வந்து அத்தியாவசிய தேவைகளுக்காக கொடுத்து உதவணும். அது வந்து அது நல்ல ஒரு தேவையான்றதை நல்லா ஆராய்ஞ்சிட்டு நீங்கள் வந்து உதவி பண்ணுறவங்களா இருக்கணும். அது மட்டும் கிடையாதுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் மட்டும் கிடையாது, ஏழ்மை நிலைமையில இருக்கிறவங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவியை செய்வீங்க.
உங்களோட சுற்றி இருக்கிற விலங்குகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேர் கொடுப்பீங்க. படிக்காத உங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது உங்களால் என்ன உதவி செய்ய முடியும்னு சொல்லிட்டு பார்ப்பீங்க. அதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனால் என்ன ஒரு இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரிஸ்க் எடுக்கிறது, அதாவது ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதில் போய் உங்கள் பணத்தை போட்டுறக்கூடாது. உங்களுக்கு என்ன தோணுதோ அது நல்லதா கெட்டதா அப்படின்றத அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறமா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஏன்னு சொல்கிறேன்னா, சில பேருக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா அந்த காசு பத்து ரூபா இருபது ரூபாக்கெல்லாம் கணக்கு பார்த்துக்கிட்டே வருவாங்க. ஆனால் லட்சக்கணக்கில் வந்து கோட்டை விட்டுருவாங்க. ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரெண்டு ரூபா மூணு ரூபா மிச்சப்படுத்தி ஒன்றும் ஆக போகிறதில்ல. நம்மளுக்கு தெரியாமே பெரிய அமௌண்ட், ஹியூஜ் அமௌண்ட் வந்து நம்மளை கையை விட்டு போயிடும். ஸோ அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கண்டிப்பாக கடகராசி அன்பர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வருமானம் வரும். ஏன்னா நீங்கள் வந்து கடின உழைப்பாளி. அதே மாதிரி நீங்கள் என்ன சொல்கிறது, சேவ் பண்ணி வைக்கிறதுலையோ சேமித்து வைக்கிற ஒரு நல்ல குணமும் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு லைஃப், நல்லா லக்ஸுரியான ஒரு லைஃப் வாழக்கூடிய நபர்களும் நீங்கள் தான். ஆனால் நீங்கள் வந்து அதே மாதிரி பட்ஜெட் போடுறதுலையும் சேவ் பண்ணுற, ஃப்யூச்சருக்காக சேவ் பண்ணுறதுலையும் ஒரு நல்ல கை திறந்த நிபுணர்களாக இருப்பீங்க. ஆனால் நீங்கள் உதவி செய்யும் பொழுதும் இல்லை ஏதாவது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற பொழுதும் ஒன்றுத்துக்கு ரெண்டு வாட்டி நல்லா யோசித்து அலசி ஆராய்ஞ்சு விசாரித்த பிறகு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களுடைய பாதுகாப்பானதாக இருக்கும். உங்களுடைய மணி வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். இன்னைக்கு நாளைக்கு நேற்றுலாம் வந்து பார்த்திங்கன்னா ம பணம் சம்பாதிக்கிறது பெரிய விஷயமா இருக்கும். அந்த பணத்தை கரெக்டான இடத்துல கொண்டு போய் சேர்க்கறதுன்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அதில் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியம். உங்களுடைய ஆரோக்கியம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தியாக இருக்குங்க. டைஜஸ்டிவ் சிஸ்டம், அதாவது உங்களுக்கு வந்து வயிறு உபாதைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. டிப்ரெஷன் இருக்கும், டென்ஷன் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். வாட்டர், அதாவது தண்ணி வந்து சரியாக வந்து குடிக்க மாட்டீங்க. ஸோ கரெக்டாக தண்ணி குடிக்கணும். தண்ணி கரெக்டாக குடித்தா டென்ஷன் இருக்காது, ஸ்ட்ரெஸ் இருக்காது. ஸ்கின் டிஸார்டர்ஸ், தோல் வியாதிகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது கால்சியமுடைய டெஃபிஷியன்சினால. அதுக்கப்புறம் நெஞ்செரிச்சல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அல்சரு, அதாவது இந்த குடல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வேரிகோஸ் வெயின் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஸோ அந்த ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வாய்ப்பு இருக்குது. என்னென்ன உணவு எடுத்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா, முட்டையுடைய மஞ்சள் கரு, மீன், கோதுமை சார்ந்த உணவுகள், பால், சீஸு, தக்காளி, வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. வெண்டைக்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா வயிறு உபாதைகள் வந்து வராது. அது மாதிரி ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள், பழங்கள், லீன் புரோட்டீன், அதாவது இறைச்சி வந்து ரொம்ப தின்னாக இருக்க இறைச்சிகள், அதே மாதிரி இந்த சுகரு, ஸ்டார்ச்சு, சர்க்கரை சம்பந்தமான உணவுப் பொருட்களை தவிர்த்துருங்க. நிறைய வந்து கார்போஹைட்ரேட்ஸ் இருக்க உணவுகளை தவிர்த்துருங்க. ரொம்ப காரமாக இருக்க உணவை தவிர்த்துருங்க. ரொம்ப வந்து மசாலா போட்ட ஐட்டமை வந்து ச தவிர்த்துருங்க. தவிர ஏன்னா வயிறு உபாதைகள்லாம் வரத்துக்கு, இந்த குடல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரத்துக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காரமாக சாப்பிட்றது, ரொம்ப மசாலா சேர்க்கறது, இந்த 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 ரெண்டு இதையும் வந்து அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் மேம்பட்டு இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷனு, ஆன்சைட்டி இது எல்லாமே, அதாவது ரொம்ப கோவம் வர்றது, ரொம்ப டவுனாக இருக்கிறது, ரொம்ப எரிச்சல் வர்றது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ், மெடிடேஷன் பண்ணணுங்க. யோகா பண்ணலாம், தியானம் பண்ணுங்க, வாக்கிங் போங்க. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து கண்டிப்பாக ஒரு ஒன் ஹவர் டெய்லி ஸ்பெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நடைமுறை பயிற்சி வந்து மேற்கொள்ளுங்க. காரம், உப்பு, சர்க்கரை இதெல்லாம் கம்மியாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் மேம்பட்டு இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கோங்க. கடகராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா குல தெய்வத்தை வணங்குங்க. உங்களுடைய மூதாதையர்களை வணங்குங்க. சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைய இருக்கிறதால, சந்திரனோட ராசின்றதால சுக்கிர பகவானை வணங்குங்க. உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் வளர்ச்சியடையும். கண்டிப்பாக முருகப்பெருமான் வணங்குறதால நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மூதாதையர் குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். கண்டிப்பாக குலதெய்வத்தை விட்டுவே விட்டுறாதீங்க. எல்லாமே நல்லா தான் நடக்குங்க. உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் வளர்ச்சியடைய எங்களுடைய Arunsharmi channel சார்பாக வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில், அடுத்த பதிவில் இன்னொரு ராசியை பற்றி பார்க்கலாம். நன்றி.